ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். கைகேயின் மனதை மாற்றி விடுகிறார் மந்தரை. இந்த மந்தரையானவள் அவளுடைய உருவம் எப்படி இருக்கும் என்றால் கூன் விழுந்து, அதாவது முதுகு வளைந்து அவள் இருப்பாள். அவள் மேலும் இவள் கைகேயி சற்று தடுமாற்றத்துடனே சரி இவ் இதையெல்லாம் பரதனை நாடாள வேண்டும் என்பதையெல்லாம் எவ்வாறு தசரதனிடம் கேட்பது என்று குழம்பிக் கொண்டிருந்தாள். அதற்கும் மந்தரையானவளே வழி சொல்கிறாள். முன்பொரு சமயத்தில் தசரதன் ஒரு போருக்கு செல்கிறான். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ சம்பர் என்ற அசுரனுக்கு அசுரனுடன் தசரதன் போர் புரிந்து கொண்டிருக்கிறார். அவன் மாய வித்தைகளை எல்லாம் புரிந்து தசரதனை மயக்கமடைய செய்து விடுகிறான். அப்பொழுது கைகேனியா கைகேயானவர் அந்த ரதத்தை ஓட்டிக்கொண்டு தசரதனுக்கு சாரதியாக இருக்கிறார். ஆனால் தசரதன் மயங்கி விழுந்த பொழுது அவளே அந்த போரை மேற்கொண்டு போர் செய்து அந்த சம்பகனிடமிருந்து தசரதனை காப்பாற்றி ஓரிடத்தில் மறைத்தும் வைத்து பின்னர் இவன் மயக்கத்திலிருந்து தெளிவடைகிறான். அப்பொழுது தசரதன் கைகேயிடம் உனக்கு இரண்டு வரங்கள் கொடுக்கிறேன், உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்கிறான். ஏனென்றால் தன்னுடைய உயிரை காப்பாற்றியவள் கைகேயி அல்லவா. அந்த போரிலும் வெற்றி கொள்கிறார்கள், வெற்றி அடைகிறார்கள். அப்பொழுது கைகேயானவள் எனக்கு எந்த இதுவும் தேவையில்லை, இப்பொழுது நான் வேண்டும் பொழுது அந்த வரங்களை வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அந்த வ அந்த வரத்தை இப்பொழுது மந்தரையானவள் கைகேயிக்கு ஞாபகப்படுத்துகிறார். நீ இந்த உனக்கு இரண்டு வரங்கள் தசரதன் கொடுத்திருக்கிறார், அதை இப்பொழுது கேள். அதில் ஒன்று, பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றும் ஸ்ரீராமர் வனத்திற்கு பதினான்கு வருடங்கள் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் இரண்டு வரங்களை கேள் என்கிறாள். கைகேயானவள் சரி, பரதன் நாடை ஆள வேண்டும், அதை ஒற்றுக்கொள்கிறேன், ஆனால் ஸ்ரீராமர் இங்கேயே இருக்கட்டுமே என்று கூறுகிறாள். இல்லை, இந்த அயோத்தி மந்தரை கூறுகிறாள், இந்த அயோத்தி மக்கள் அனைவரும் ராமரின் மேலே அன்பு கொண்டவர்கள். பரதன் ஆண்டாலும் அவர்கள் எல்லாம் ராமனுக்கே சப்போர்ட்டாக இருப்பார்கள். அதனால் இந்த மக்கள் ராமனை மறக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவர்கள் பரதனுக்கு உண்மையான பிரஜைகளாக மாறுவார்கள். அதற்கு ரா ஸ்ரீராமர் இந்த மக்களின் கண்களிலிருந்து பதினான்கு ஆண்டுகள் வெளியில் இருந்து விட்டால், அதாவது வனத்திற்கு சென்று விட்டால் இவர்கள் எல்லாம் அனைவரும் ஸ்ரீராமரை மறந்து விடுவார்கள் என்று கூறுகிறார். கைகேயும் அவ்வாறே செய்யலாம் என்ற முடிவிற்கு வந்து மந்தரையை மிகவும் புகழ்கிறார். நீ மிகவும் புத்திசாலியாக இருக்கிறாய் என்று கூறி அப்படி பரதன் ப பட்டாபிஷேகம் செய்து அவன் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் உனக்கு தக்க பரிசுகளை அளிப்பேன் என்றும் கூறுகிறார்.
சரி என்று கூறிய பிறகு மந்திரை மேலும் கூறுகிறார், தசரதன் வரும் சமயமாயிற்று, நீ கோபத்துடன் இரு, தலைவிரி கோலமாக அவளை இருக்கச் செய்கிறாள், மிகவும் சோகத்துடனும் கோபத்துடனும் இரு, தசரதர் வந்தவுடன் அனைத்தையும் கரெக்டாக நீ அவரிடம் இருந்து அந்த வரங்களை பெற்றுக்கொள் என்று கூறி அவள் சென்று விடுகிறாள். தசரதன் வரும் நேரத்தில் கைகேயானவள் தன் தலைகளை எல்லாம் விரித்து போட்டு, நம்ம வந்து அழகான கோலங்கள் என்றால் நல்ல ஒரு பொட்டு வைத்து எல்லாம் சிங்காரித்து பூவெல்லாம் வைத்து ஒரு மங்களகரமாக இருப்போம். இப்பொழுது இவள் கோபத்தில் இருக்கும்பொழுது தலைவிரி கோலமாக இருக்கிறாள். அதாவது தீயவர்கள், அந்த மந்திரையானவள் தன்னுடைய தீய எண்ணங்கள் மூலமாக த கைகேயிக்கும் அந்த தீய குணங்களை எல்லாம் கற்பித்து விட்டு சென்று விடுகிறார். இதனாலேயே நாம் யாரிடம் சேர்கிறோமோ அவர்களுடைய குணம் நமக்கும் வந்துவிடும் என்பார்கள் அல்லவா? அதர் அதன்படிதான் இந்த இவளுடைய தீய குணங்கள் கைகேயிக்கும் ஒட்டிக்கொள்கின்றது. அவள் கோபத்துடனே இருக்கிறாள். அப்பொழுது அங்கு தசரதர் வருகிறார். இவர் இப்படி அழுது கொண்டும் தலைவிரி கோலமாகவும் இருந்த பொழுது என்ன ஆயிற்று என்று கேட்கிறார். கோபத்துடன் தசரதரிடம் இவர் இவள் கேட்கிறார். அவர் கூறுகிறார், நான் நல்ல விஷயத்தை உனக்கு கூறுவதற்காக வந்தேன், நாளை ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம் என்றிருக்கிறோம் என்று கூறினார். அவர் எதிர்பார்த்தது கைகேயி மிகவும் சந்தோஷம் அடைவாள், ஏனென்றால் கைகேயிக்கு ஸ்ரீராமரை மிகவும் பிடிக்கும், அதனால் அவள் சந்தோஷம் அடைவாள் என்று இந்த விஷயத்தை கூறுகிறார். ஆனால் அவள் கோபம் கோபத்துடன் இந்த இரண்டு வரங்களை கொடுத்தீர்கள் அல்லவா, அது எனக்கு இப்பொழுது வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கென அதை கொடுத்து விட்டால் போகிறது என்று தசரதரும் கூறுகிறார். அது கேட்டு கைகேயானவள் கேட்கிறார், பரதனுக்கு தான் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும், பரதன் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று. தசரதரும் சரி என்று ஒற்றுக்கொள்கிறார். இரண்டாவது வரமானது ஸ்ரீராமர் பதினான்கு வருடங்கள் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார். அதை கேட்டவுடன் தசரதனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. தசரதன் ஸ்ரீராமரை பிரிந்து இருப்பதே இல்லை. விஸ்வாமித்ரர் ஸ்ரீராமரை அழைத்து செல்லும் பொழுது கூட அவர் மிகவும் துயரத்துடன் தான் ஸ்ரீராமரை அனுப்பி வைக்கிறார். இப்பொழுது பதினான்கு வருடங்கள் அதுவும் வனத்திற்கு செல்ல வேண்டும் என்றவுடன் தசரதனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. தசரதனால் தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர் மிகவும் துயரத்துடன் ஏன் இப்படி கூறுகிறாய் என்று கேட்கிறார். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.